அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். கேது பகவானுடைய கொடுமையிலிருந்து நீங்கணும். எந்த ஒரு மனிதனுக்கும் தன்னுடைய லக்கண கட்டத்திற்கு எந்த கட்டத்தில் கேது இருந்தாலும் அந்த இடத்தில் அவனுக்கு ஒரு சோர்வு, விரக்தி, பிரச்சனை கண்டிப்பாக உண்டு. இது ஆண்டிக்கும் உண்டு, அரசனுக்கும் உண்டு. அப்ப இந்த கேது பகவானுடைய இந்த அமைப்பு எந்த இடத்துல இருந்தாலும் ஒரு மனிதன் அவன் பாதிக்கப்படுகிறான், அவன் கஷ்டப்படுகிறான், அவன் பிரச்சனைகளில் இருக்கிறான். அதில் எந்த ஒரு மாற்றமும் சொல்ல முடியாது. அப்ப இந்த கேது பகவானுடைய தொந்தரவு என்னவாக இருக்கும் என்று சொன்னால், அதாவது நெருக்கத்தை உருவாக்கணும். அதாவது கடவு, முட்டுச்சந்து. அப்ப முட்டுச்சந்து அப்படின்னு சொல்லி வரும்போது திரும்பவும் முடியாது, ஒரே போக்காக தான் போகணும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை இந்த கேது பகவான் உருவாக்கி விடுவார். அப்ப இதுல இருந்து தப்பிப்பதற்கு நம்ம முன்னோர்கள் ஏதாவது வழிபாடுகள் சொல்லியிருக்கிறார்களா என்று சொன்னால், யானைகள் சமாதியான இடத்தை நீங்கள் வழிபாடு பண்ணணும். கேது சில முக்கியமான இடத்துல இருந்தா, 10ஆம் இடத்துல இருந்துட்டான்னு வைங்க, தொழில் ஓடாது. 2ஆம் இடத்துல இருந்துட்டான்னா காசு பணம் நிற்காது. 4ஆம் இடத்துல இருந்தா குடும்பத்துல பிரச்சனை. லக்கணத்திலே இருந்தா என்ன சாமி, எப்பயுமே சாமியாரோட எண்ணம் தான் இருக்கும். அப்ப கேது நின்ற இடத்தை கண்டிப்பாக என்ன சொன்னா கெடுத்துரும். அதுல ஒரு இன்ஜுரிஸ், வலி, வேதனை கண்டிப்பாக இருக்கும். அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த யானைகளுடைய சமாதி ரொம்ப ரேரு, கிடைக்கிறது கஷ்டம். யானைகளுடைய சமாதி கிடைக்கிறது கஷ்டம். அந்த யானைகளுடைய சமாதி இல்லைன்னா என்ன செய்யறது அப்படின்னா, ஏன்னா அந்த யானையுடைய பொம்மை இருக்கும். யானையுடைய பொம்மை மண்ணில் செஞ்சதுனால் வாங்குங்க, அல்லது மரத்தால் செய்ததை வாங்குவது மிக மிக சிறப்பு. அப்ப அந்த யானையை ஒரு சில்வர் தட்டில் அழகாக எடுத்து வைத்து, சில்வர் தட்டில் அழகாக எடுத்து வச்சு, சந்தன குங்குமம் நல்லா நெற்றியில வச்சு அழகாக கொஞ்சம் பூ போட்டு 2 நல்லெண்ணெய் தீபம் போட்டு ஏதாவது ஒரு பழம் வைக்கணும். பழம் தான் அதில் முக்கியம். மற்ற எந்த ஆதிபத்தியமுடைய பொருட்களும் அது பிரசாதமாக கேதுவுக்கு வைக்கக்கூடாது.
அப்ப அந்த பொம்மைகளுக்கு அப்படி வச்சு என்ன சொன்னான்னா, கேதுவுடைய காயத்ரி மந்திரமாகிய கேது தேவை கீர்த்தி திருவே பாதம் போற்றி பாவம் நீக்கி வாதம் வம்பு வழக்குகளின்றி கேண்மையாய் ரட்சி கேது தேவை, கேது தேவை கீர்த்தி திருவே பாதம் போற்றி பாவம் நீக்கி வாதம் வம்பு வழக்குகளின்றி கேண்மையாய் ரட்சி கேது தேவை என்று சொல்லக்கூடிய அந்த சுலோகத்தை வந்து நம்ம வந்து ஒரு எத்தனை தடவை வேணாலும் சொல்லலாம். எத்தனை தடவை சொன்னாலும் முடிஞ்ச வரைக்கும் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து 25 தடவை சொல்லலாம். இந்த சைடில் கூட்டினா 7ஆம் நம்பர் வரும். அந்த மாதிரி சொல்லி நீங்கள் வந்து அழகாக பூ சூடமெல்லாம் காட்டி நீட் பண்ணி உங்களுக்கு முக்கியமான இடத்திலிருந்து பிரச்சனைகள் கேதுவால் இருந்தது என்று சொன்னால் அந்த தோஷத்தை போக்கக்கூடிய ஒரு சக்தி வந்து என்ன சொன்னான்னா வந்து கண்டிப்பாக இந்த யானை வழிபாடு, யானை சமாதி வழிபாடுக்கு உங்களுக்கு சென்றீர்கள் என்று சொன்னாலும் கண்டிப்பாக கிடைக்கும். அதே சமயத்தில் வந்து யானை உயிரோடு இருந்தாலும் என்ன சொல்லலாம்னா வந்து அதுகிட்ட போய் வந்து முகத்துல தண்ணி அடித்து அதற்கு பழம் கொடுத்து அந்த பாகனுக்கு வந்து வஸ்திர தானம் பண்ணி வந்தோம்னாலும் இந்த கேதுவுடைய தோஷத்தை இலகுவாக போக்கலாம். ஏன்னா யானையுடைய கர்ப்ப காலம் வந்து 18 மாதங்கள். அப்ப இந்த யானையுடைய சமாதி வந்து என்ன சொல்லலாம்னா வந்து திருநெல்வேலி பக்கத்தில் இருக்க வல்லநாடு என்று சொல்லக்கூடிய ஒரு ஊர்ல ஒரு சாது சிதம்பர சாமிகள் என்று ஒருத்தர் வந்து அடக்கமாயிருக்காரு. அவர் யானை வளர்த்தார். வளர்த்து அந்த அது வந்து பௌர்ணமி திதி உத்திரட்டாதி நட்சத்திரத்துல அந்த கோயில்ல அடக்கமாகி இறந்து போச்சு. அங்க இன்னமும் அந்த சமாதி வச்சிருக்காங்க. அதற்கு வந்து குரு பூஜை பண்றாங்க. இங்கே இது ஒரு டிஸ்டன்ஸ் ஆஃப் வீகம், பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு சரியா வரும். நீங்கள் யானை இருக்கின்ற கோவிலுக்கு போங்க, அது போய் மூஞ்சில தண்ணி அடிக்க சொல்லுங்க. காசு கொடுத்தா தண்ணி அடிக்க விட்டுருவாங்க. விட்டுட்டு என்ன சொல்லணும்னா ஒரு வஸ்திர தானம் பண்ணுங்க. யானைக்கு வந்து பழம் வந்து 12, 3, 12, 21 இந்த கணக்கில் தான் கொடுக்கணும். ஏன்னா அதில் ஒரு கணக்கு இருக்கு, குரு பகவான் இந்த கணக்கில் கொடுத்து வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் வீட்டில் வந்து இல்லை எனக்கு அவ்வளோ தூரத்துக்கு போக முடியாது, இந்த கேது தோஷத்தால் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா அவப்பெயர் வரும். அது எந்த இடத்துல இருக்கோ அதில் வந்து நமக்கு ஒரு அவப்பெயர் வந்துடும். நம்மளால வந்து அதை வந்து என்ன சொன்னா ஜீரணிக்க முடியாத ஒரு மனச்சஞ்சலத்தை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். வீட்டில் வந்து என்ன சொன்னா ரெண்டு மரக்கட்டையால் செய்யப்பட்ட யானை பொம்மைகள் வாங்கி வைங்க, கடைகளில் கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கு சந்தனம் குங்குமம் வச்சு ஒரு பழம் வச்சு ரெண்டு நல்லெண்ணெய் தீபமோ நெய் தீபமோ போட்டு வழிபாடு பண்ணி கேதுவுடைய மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபாடு பண்ணி வந்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் ஜாதகத்தில் இருக்கின்ற கேதுவுடைய தோஷம் வந்து நீங்கும்.
ஏன்னா இன்னைக்கு பெரும்பாலான பிரச்சனைகள் வந்து என்ன சொன்னா, கேது எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த பிரச்சனையை வந்து என்ன சொல்றான்னா நாம் வந்து சந்தித்து கொண்டுதான் இருக்கிறோம். இதுல எந்தவித மாற்றமும் கிடையாது. அதற்கடுத்து வந்து ராகுவுடைய தாக்கம். ராகு எந்த இடத்துல இருக்கிறோ அதுல ஒரு தாக்கம் வந்து கண்டிப்பாக இருக்கும். அதுல ஒரு அதிதீகமான பெரிய ஆவல் இருக்கும். அந்த ஆவலை வந்து அடக்க முடியாது. பிறகு என்ன சொன்னா உள்ள போய் விழுந்துதான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு போய் விட்டுரும். அதனால இந்த ராகுவின் தாக்கத்தை குறைக்கக்கூடிய சக்தி வந்து ராமேஸ்வரம் கோவில்ல சின்ன வெள்ளி தராசு கடைகளில் நீங்க வந்து செய்ய சொல்லுங்க. வெள்ளி தராசு ராகுவுடைய தாக்கம். ஏன்னா ராகுவால் பாதிக்கப்பட்டவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அப்ப அந்த ராகுவுடைய தாக்கம் குறைவதற்கு சின்ன வெள்ளி தராசு செஞ்சு, அது பெரியசா விலை வராது, அந்த வெள்ளிப்பு தராசு செஞ்சு ராமநாத சுவாமியோடைய உண்டியலில் ராமேஸ்வரத்துல எல்லாம் போய் நல்லா குளிச்சுட்டு 22 தீர்த்தத்துல குளிச்சுட்டு உள்ள போய் சாமியை பார்க்க போகும்போது அந்த உண்டியல்ல வந்து வாய் அகன்ற உண்டியல் எங்க இருக்குன்னு பார்த்து போடுங்க. அந்த ஒரு கோடு இருக்கிற உண்டியல்ல போய் நீங்க போடாதீங்க. அந்த வாய் அகன்ற உண்டியல்ல வந்து ராமநாத சுவாமிக்கு போட ராகு தோஷம் குறையும். இதை வருஷ வருஷம் செய்யுங்க. செஞ்சீங்க. இப்ப நமக்கு ராகு கேதுகள் பயிற்சியா இருக்கு. கும்பத்தில் இருக்கிற ராகு நம்மளை இம்சப்படுத்திடக்கூடாது, இதுல சிம்மத்தில் இருக்கிற கேது நம்மளை இம்சப்படுத்திடக்கூடாது, பிரச்சனைக்குள்ள ஆனதாக ஆயிடக்கூடாது. அதனால இந்த யானை சமாதி வழிபாடு அல்லது யானை உயிருடன் இருக்கின்ற யானைக்கு பழம் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்குதல், யானை பாகனுக்கு வேஷ்டி துண்டு எடுத்து கொடுத்தல், இதை செய்யுங்க. அதற்கடுத்து ராகுவுடைய தாக்கம் குறைக்க ராமேஸ்வரம் ராமநாத சாமி கோயிலில் வந்து வெள்ளியில் தராசு செய்து ராமநாத சாமி கோயிலில் உண்டியலில் போட்டு வந்தீங்கன்னா ராகு தோஷம் குறையும். இதில் சிம்பிளான வழிபாடுகள் தான். நம்ம ராமேஸ்வரத்துக்கு போன மாதிரி இருக்கும். கோச்சார ராகுவையும் சரிப்படுத்த முடியும், கோச்சார கேதுவையும் சரி. ஏன்னா 1.5 வருஷத்துக்கு இவங்க இம்சையை நம்ம வந்து தாங்கித்தான் ஆகணும். அதே சமயத்துல ஜாதக ரீதியாக இருக்கின்ற ராகு கேதுகளையும் நம்ம சமாதானம் பண்ணணும். ஏன்னா இவர்கள் மூலமாகத்தான் நம்மளுக்கு பிரச்சனைகள், துன்பங்கள், கஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. அதுல எந்த வித மாற்றமே கிடையாது. மற்ற கிரகத்தினாலும் சமாளிச்சிடலாம், இவங்க ரெண்டு பேரையும் நம்மளால சமாளிக்க முடியாது அப்படின்னு மனதார நினைப்பவர்கள் நான் சொன்ன இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். கண்டிப்பாக உங்க கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தீரும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.